வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்றைக்கி நாம் 8 தொகை நூல்களுள் ஒன்றான பதிற்றுப்பத்து என்ற புற நூலிலிருந்து மூன்றாம் பத்தில் அமைந்த 9வது பாடல், அதாவது 29வது பாடலை பார்க்க போகிறோம். இந்த பதிற்றுப்பத்தில் இருக்கக்கூடிய மூன்றாம் பத்தை பாடியவர் யார் அப்படின்னா பாலை கௌதமனார் என்ற புலவர். இதில் பாடப்பட்டிருக்கக்கூடிய அரசன் யார் அப்படின்னு பார்க்குறப்போ சேர மன்னன் பல்யானை செல்கெழுக்குட்டுவன் அப்படிங்கிறவனை பற்றி தான் புலவர் பாடியிருக்கிறார். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பாடல் வெண்கை மகளிர் அப்படிங்கிற தலைப்பில் அமைந்த பாடல். இந்த பாடலில் அந்த சேர மன்னன் பல்யானை செல்கெழுக்குட்டுவனுடைய வெற்றி சிறப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பாடல் எப்படி தொடங்குது அப்படின்னு பார்க்குறப்போ, அவள் எரி உலக்கை வாளை சேர்த்தி வளைக்கை மகளிர் வள்ளை கொய்யும் முடந்தை நெல்லின் விளைவயல் பரந்த தடந்தாள் நாரை இரிய என்பதாக தொடங்கி மொத்தம் 15 வரிகளில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போ பாட்டினுடைய தலைப்போட பொருள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வெண்கை மகளிர் அப்படின்னா வெறும் கையுடைய மகளிர், அதாவது கையில் வளையல் உள்ளிட்ட எதுவுமே இல்லாமல் சும்மா வெறுமனே இருக்கக்கூடிய கை. அந்த வெண்கைனா வெள்ளை நிறத்தில் உள்ள கைன்னு நம்ம எடுத்துக்கூடாது, வளையல் அணியாத வெறும் கை அப்படிங்கிற பொருள் எடுத்துக்கலாம். அப்போ அந்த வெறுங்கை மகளிர் அப்படிங்கிறத தான் வெண்கை மகளிர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வரி பாடலில் 6வது வரியில் வருது. அந்த வெண்கை மகளிர் வெண்குருகு ஒப்பும் என்பதாக வருது. இப்போ பாட்டினுடைய விளக்கத்தை பார்க்கலாம். இப்போ இந்த பாட்டினுடைய விளக்கத்தை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதாவது இந்த பல்யானை செல்கெழுக்குட்டுவன் ஒரு பகைவர் நாட்டு மேலே படையெடுத்து போகிறதுக்கு முன்னாடி அந்த நாடு எப்படிப்பட்ட செழிப்புடையதாக இருந்தது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய வகையிலையும், இப்போ அதனுடைய நிலை என்ன அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. பாருங்களேன். அதாவது அந்த பல்யானை செல்கெழுக்குட்டுவன் இன்னும் போர் எடுத்துகிட்டு போகலை, அதாவது போர் செய்ய போகலை. அதுக்கு முன்னாடி அந்த பகைவர் நாட்டில் இருந்த வளம் சொல்லப்பட்டிருக்கிறது. பாட்டினுடைய பொருளை பாருங்களேன். மன்னனே, நீ படையெடுத்துட்டு போகிறதுக்கு முன்னாடி அந்த பகை நாட்டில் அவலை குற்றிய வளையல் அணிந்த பெண்கள். அவல் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், இப்போது நமக்கு நெல் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் அவள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பெண்கள் அந்த உரலில் போட்டு உலக்க வச்சு இடிக்கிறாங்க. அவங்க அந்த பெண்கள் கையில் வளையல் அணிஞ்சிருக்கிறாங்க. அப்போ அந்த அவல் உருவாக்குறதுக்காக அந்த குத்துறாங்க, உலக்கையில் வச்சு குத்துறாங்க. அதுக்கப்புறம் அந்த உலக்கையை என்ன பண்ணுறாங்கன்னா, பக்கத்தில் இருந்த வாழை மரத்தில் அப்படியே சாத்தி வச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய வயல்வெளிகளுக்குள்ளே போகிறாங்க. அந்த வயல்வெளிகளில் அந்த கதிர்களெல்லாம் நல்லா, அந்த நெற்கதிர்கள்லாம் முற்றி அப்படியே சாஞ்சு இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா அந்த வயலுக்குள்ளே நிறைய வள்ளை பூக்கள் இருக்கிறது. அந்த வள்ளை பூக்களை பறித்து அந்த சிறு பெண்கள் விளையாடுகிறார்கள். அதாவது சிறு பெண்கள்னால் அப்போ அந்த உரலில் அந்த அந்த அவலை போட்டு உலக்கை வச்சு இடிச்சிட்ருக்காங்க. அப்படி இடித்து கொண்டிருந்தவர்கள் அந்த உலக்கையை எடுத்து என்ன பண்ணுறாங்க, அவன் பக்கத்தில் இருந்த வாழை மரத்தில் சாத்தி வச்சுட்டு அப்படியே சாய்ச்சி வச்சுட்டு அப்படியே வயலுக்குள்ளே போகிறாங்க. அங்கே நெற்கதிர்களெல்லாம் அப்படியே நல்லா முத்தி வளைஞ்சு இருக்குது. அந்த வயலுக்குள்ளே பார்த்திங்கன்னா நிறைய வள்ளை பூக்கள் பூத்திருக்குது. அந்த பூக்களை பறிக்கிறாங்க. அதே நேரம் அந்த பகுதியில் நீண்ட கால்களுடைய நாரைகள், இந்த நாரைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பறவைகள் வந்து என்ன பண்ணுதான், அங்கே அந்த வயலுக்குள்ளே நீர் வளம் இருக்கிறதுனால நிறைய மீன்கள் இருக்கிறது. அது குறிப்பாக சொல்லப்போனால் ஐரை மீன்கள் அப்படிங்கிற மீன்கள் அதிகமாக இருக்கிறது. அந்த மீன்களை பிடிச்சு சாப்பிடுதான். அதனால் எப்போவுமே அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய மரங்கள்ல எல்லாம் நாரைகள் கூட்டம் கூட்டமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த அந்த கூட்டத்தை அங்கே இருக்கக்கூடிய வெண்கை மகளிர் அப்படின்னா வளையல் அணியாத சிறு பெண்கள். இப்போ முதல்ல வளையல் அணிந்த பெண்கள் கொஞ்சம் பெரிய பொண்ணுங்க போல இருக்குது. அவங்க வந்து அந்த அவல் உரலை போட்டு இடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே வளையல் அணியாத அந்த அந்த வெறும் கையுடைய மகளிர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வயலுக்குள்ளே வரக்கூடிய அந்த குருகுகளை, அந்த நாரைகளை எல்லாம் விரட்டி கொண்டு இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் எந்நேரமும் அந்த பகை நாட்டில் விழாக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அங்கே யாழ் வச்சு பாட்டு இசைச்சுக்கிட்டே இருப்பாங்க. கூத்தர்கள் பண்கள் பாடல்களை இசைச்சிட்டு ஊர் பக்கம் பார்த்தீங்கன்னா தெரு பக்கம் எந்நேரம் பாடிட்டு போவாங்களாமா பாணர்கள். இப்படியாக எந்நேரமும் ஒரு விழாக்காலம் மாதிரியே இருக்கும் அந்த பகைவருடைய நாடு. அதெல்லாம் எப்போ வரைக்கும் அப்படின்னா, நீ வந்து பல வகை தானியங்களோட ரத்தம் கலந்த பலியை நீ பண்ணிட்டு, பலியை அதாவது ஒரு போருக்கு புறப்படுவதற்கு முன்னாடி ரத்தம் கலந்த பலியெல்லாம் கடவுளுக்கு படைச்சிட்டு முரசு எடுத்துகிட்டு போவாங்களாம் எதிரி நாட்டுக்கு. அந்த மாதிரி நீ ஒரு யானை படையை கூட்டிக்கிட்டு ஒரு கூற்றுவன் போல யமன் மாதிரி நீ என்ன பண்ண, போய் பகைவருடைய நாட்டை கைப்பற்றிட்ட. உன்னுடைய படைகள் அந்த நாட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அங்கே இருந்த மக்கள் எல்லாமே சிறப்பாக வாழ்ந்தாங்க. உன்னுடைய படைகள் போனதுக்கப்புறம் பகைவர்கள் நாடுகள் எல்லாமே அழிஞ்சு போய் இப்போ பார்க்குறதுக்கே ரொம்ப பரிதாபமான ஒரு நிலையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அப்போது இந்த பாடலில் மன்னனுடைய வெற்றி சிறப்பு சொல்லப்பட்டிருந்தாலுமே கூட அவனால் அந்த எதிரி நாடு எப்படிப்பட்ட ஒரு அழிவை சந்தித்தது அப்படிங்கிற கருத்தையும் புலவர் பாலை கௌதமனார் பதிவு பண்ணியிருக்கிறார். அப்போது இந்த பல்யானை செல்கெழுகட்டுவனோட படை போகிறதுக்கு முன்னாடி அங்கே இருந்த வளையல் அணிந்த பெண்கள், அப்புறம் உரல்ல அந்த அவல் போட்டு உலக்கையில் குத்தி அப்படியெல்லாம் இருந்தாங்க. வாழை மரத்தில் அந்த உலக்கையை சாய்ச்சி வச்சுட்டு வயலுக்குள்ளே போய் வள்ளை பூக்களை பறிப்பாங்க. அந்த மாதிரி வளமான ஒரு நாடு. அங்கே இருக்கக்கூடிய நாரைகள் என்ன பண்ணுமா, அந்த வயல்வெளிகளில் போய் மீன்கள் உண்டுட்ருக்கும். அப்புறம் அந்த வளையல் அணியாத அந்த சின்ன சின்ன பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த வெண்மையான நாரைகளை, அந்த குருகுகளை போய் விரட்டிகிட்டு இருப்பாங்க. எந்நேரமும் அந்த நாட்டில் விழா கோலம்தான். எங்கேயும் பாட்டு சத்தம் கேட்டுட்டு இருக்கும். அந்த கூத்தர்கள் என்ன பண்ணுவாங்க, பாடல்களை பாடிக்கிட்டு அப்படியே அந்த ஊர் தெருப்பக்கம் வழியாக இருக்கக்கூடிய வீடுகள் முன்னாடி பாடிட்டே போவாங்க. இப்படியாக எந்நேரமும் ஒரு மகிழ்ச்சி ஆரவாரம் உடையதாக அந்த பகைவருடைய நாடு இருந்துச்சு. ஆனால் நீ எப்பொழுது அந்த ரத்தம் கலந்த பலியை பலி செஞ்சுட்டு அந்த பலிச்சோறெல்லாம் பண்ணி முரசை எடுத்துட்டு அந்த கடுமையாக அந்த முரசு ஒலிக்கும்படியாக அந்த யானைப்படையோட நீ எதிர் நாட்டுக்கு அந்த யமன் போகிற மாதிரி போனையோ, அங்கே போய் எப்போ அந்த பகைவர் நாட்டு அந்த மதில்களை எல்லாம் கைப்பற்றினாயோ, அப்பொழுதே அந்த நாட்டினுடைய அந்த வளம் எல்லாமே அழிஞ்சு போச்சு. குட்டுவனே, உன்னுடைய படைகள் போகிறதுக்கு முன்னாடி அந்த மக்கள் செல்வாக்காக இருந்தாங்க. இன்றைக்கி அந்த நிலை மாறி போய் ரொம்பவுமே பரிதாபகரமானதாக இருக்கிறது அப்படின்னு புலவர் பாடுறாரு. நன்றி.